சார் வணக்கங்க.
ஆ வணக்கம் சார்.
சார் நம்ம கடை பேருங்க?
ஹரிஸ்டெக்ஸுங்க.
நம்ம கடை எங்கே சார் இருக்கு?
சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்குங்க.
இப்போ பக்கத்து என்ன சாரிங்க?
Soft Silkங்க.
Summer offer.
ஆமாங்க, சம்மர் ஆஃபருக்கு.
என்ன ப்ரைஸ் சார்?
இது 550ங்க.
Pure soft silk sir?
ஆமாங்க.
இது முந்தானைங்களா?
இது முந்திங்க, இது ப்ளவுஸு. இது உடல் ஃபுல்லாக புட்டா அப்படியே கேப் விட்டு கேப் விட்டு வரும்.
உடல் ஃபுல்லு.
இதிலே பாருங்க, இன்னொரு கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் சார்?
இது 550ங்க.
ஒரு சாரி எடுத்தால் 550.
ஆமாம், ஒரு சாரி எடுத்தால் 550, ரெண்டு சாரி எடுத்தால் 1000 ரூபாங்க.
ரெண்டு சேலை எடுத்தால் 1000 ரூபா தான்.
ரெண்டு சாரி எடுத்தால் 1000 ரூபா வரும்.
நல்லா கிராண்டாக இருக்கேன் சார்.
கிராண்டாக இருக்குங்க.
இது உடலுங்களா?
ஆ, இது உடலுங்க. இது முந்தி, இது ப்ளவுஸு.
கலர்ஸ் பார்த்துடலாங்களா?
ஆ, கலர்ஸ் பார்த்துடலாங்க. எல்லாமே ஃபேன்சி கலர் தான்.
ஃபேன்சி கலர் தான்.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்குது சார்.
யூனிஃபார்ம் எல்லாமே ரெடி பண்ணி தரலாம்.
எனக்கு ஒரு சாரி தான் வேணாலும் கொடுப்பீங்களா?
ஆ, பண்ணிக்கலாங்க. ஒரு சாரி வேணால் பண்ணிக்கலாம். யூனிஃபார்ம் வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க.
யூனிஃபார்ம் கூட இருக்குது.
ஆ, யூனிஃபார்ம் கூட இருக்குது.
இது எல்லாமே சாம்பிள் தான்.
ஆமாம், இது எல்லாமே சாம்பிள் தான்.
Soft silk 550 only.
ஆமாங்க, 550. ரெண்டு சாரி எடுத்தால் 1000 ரூபாங்க.
இந்த டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் போதுமா சார்? ரெண்டு சேலை எடுத்தால் 1000 ரூபா தான்.
ஆமாம், இது ஆமாம்.
டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணால் போதும்.